வணக்கம். தமிழ் திரையுலகத்துல நம்பர் ஒன் ஹீரோயினா டாப்ல இருக்கிற நடிகை யாருன்னு கேட்டீங்கன்னா அது த்ரிஷா தாங்க. இந்த ரெண்டு நாளா த்ரிஷா அவர்களை பத்தி சமூக வலைதளங்கள்ல ஏகப்பட்ட இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு அரசியல்வாதிகளுக்கு நடுவுல இருக்கிற காழ்ப்புணர்ச்சிய, அந்த பகையை தீர்த்துக்கிறதுக்காக போற போக்குல நடிகை தானே, சினிமாக்காரி தானே அப்படின்னு சொல்லி த்ரிஷா அவர்களோட பேரை இழுத்து விட்டு போயிருக்காங்க. நான் கேக்குறேன், நடிகை அப்படின்னா அவங்களுக்கு மனசாட்சி இருக்காதா? அவங்களும் ஒரு ஹியூமன் பீயிங் அப்படிங்கறத இங்க நிறைய பேர் மறந்துடுறாங்க. இந்த மாதிரி பண்றதுனாலதான் நிறைய திறமையான நடிகைகள் கூட நிறைய பெண்கள் திரையுலகத்துக்கு வர்றதுக்கு பயப்படுறாங்க. இன்னொரு பக்கம் சூசைட் பண்ணிக்கிறாங்க. யாராவது நம்மளை பத்தி தப்பா பேசிட்டாங்க அப்படின்னா உடனே அந்த மனசு உடைஞ்சு போய் சூசைட் பண்ணிக்க கூடிய அந்த ஒரு சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு திரையுலகத்துல இருக்கு. ஆனா நடிகை த்ரிஷா அவர்கள் ரொம்ப போல்டா, ரொம்ப மெச்சூர்டா ஒரு பதில் வந்து ட்விட்டர்ல சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் ஒரு சில விஷயத்துக்காக எந்த அடிமட்டத்துக்கு வேணாலும் இறங்கி போவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. சோ இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல, என்னோட லாயர் பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மெச்சூர்டா ரொம்ப தெளிவா பதில் சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, யார் வேணாலும் யார பத்தி வேணாலும் தப்பா பேசிடலாம் அப்படிங்கிறது இங்க சாத்தியம் கிடையாது. யாரும் யாரையும் தப்பா பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு சட்டம் தன் கடமையை செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த பதிவு. சோ இத வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூஸ் பத்தி அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.